Reseller வேண்டும், ரீசெல்லர் வேண்டும் அப்படின்ட்டு கேட்கறத நீங்க கேட்டிருப்பீங்க. எதுக்கு இந்த ரீசெல்லர் அப்படின்னா, ஒரு பிசினஸ் செய்யக்கூடிய நண்பர் அவங்க தயாரிக்கக்கூடிய இந்த ப்ராடக்டை வேறு பகுதிகளுக்கு எடுத்துட்டு போறதுக்கு முன்னாடி ஏஜென்சி அப்படின்னு சொல்லுவோம். அப்படி ஏஜென்சி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வார்த்தை தான் இப்போ ரீசெல்லர் அப்படின்னு நம்ம உபயோகப்படுத்துறோம். இந்த ரீசெல்லர் உங்களுடைய ப்ராடக்டை எல்லா பகுதிகளுக்கும் இலகுவா எடுத்துட்டு போடுவாரு. அதே நேரத்துல இந்த ரீசெல்லர்ஸ் நிறைய பகுதிகளுக்கு உங்களுடைய ப்ராடக்ட் எடுத்துட்டு போறப்போ உங்களுடைய நிறுவனத்தோட டேர்ன் ஓவரும் ஜாஸ்தியாகும், உங்களுக்கும் பிசினஸ் பெருசா வளரும், அதே நேரத்துல நல்ல வருமான வாய்ப்பையும் உண்டாக்கும். சரி, இந்த ரீசெல்லர்ஸ் வந்துட்டு ரொம்ப செமையா சூப்பரா பர்ஃபார்ம் பண்றாரு அப்படின்றப்போ அவருக்கு வந்துட்டு ஒரு இன்கிரிமெண்ட் மாதிரி டீலர்ஸ் கொடுக்குற மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம். அதே நேரத்துல அவர் டீலர்ஷிப்லயும் ரொம்ப சிறப்பா செயல்படுறாரு, இது ஒரு பெரிய ரீஜன், இது இன்னும் நிறைய பேருக்கு நம்ம ரீச் பண்ணணும் அப்படின்னா அவரை நீங்க டிஸ்ட்ரிபியூட்டரா கூட மாத்தலாம். இந்த மாதிரி ஒன் பை ஒன் அந்த ஸ்டேஜை வந்து நம்ம இன்க்ரீஸ் பண்ணிட்டே போகலாம். சார் கேட்கறதுக்கெல்லாம் ரொம்ப நல்லா தான் இருக்கிறது, ஆனா இந்த Resellers கிடைக்கிறது தான் சார் ரொம்ப கஷ்டமா இருக்கிறது. வர்றாங்க, சாம்பிளை வாங்குறாங்க, அப்புறம் அவங்க வர்றதும் இல்லை, அப்புறம் ஒரு இடம் ஒரு இடம் வாங்குறாங்க, அதுக்கப்புறம் வாங்குறதும் இல்லை, இப்படின்னு பல பேர் புலம்புறதை பார்த்திருப்போம். ஆமாங்க, ஒரு ரீசெல்லர் அப்படின்ற ஒரு எப்படின்னா, நீங்க வந்து ஒரு தோரை மீட் பண்ணி உங்களுடைய ப்ராடக்டை அவர்கிட்ட மார்க்கெட் பண்றீங்க. எங்க ப்ராடக்ட் சிறப்பா இருக்கும், இது உங்க பகுதியில கொண்டு போய் சேல்ஸ் பண்ணுங்க, உங்களுக்கு ஒரு நல்ல வருமான வாய்ப்பு வரும் அப்படின்ட்டு நீங்க சொல்றீங்க. ரீசெல்லர் என்ன பண்றாரு, எனக்கும் ஒரு வருமான வாய்ப்பு வரணும், நானும் ஒரு தொழிலை உண்டாக்கணும், நானும் நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்னு அவரு ஒரு கனவோட உங்ககிட்ட வர்றாரு. அப்ப நீங்க கொடுக்கக்கூடிய இந்த ப்ராடக்ட் எடுத்துட்டு அவர் ஒரு 100 பேரை மீட் பண்ண வேண்டியிருக்காரு. காரணம், அவர் ஒரு 100 குவாண்டிட்டி வச்சிருக்காருன்னா அவர் 100 பேர்கிட்ட போய் விற்க வேண்டியிருக்கிறது. அப்ப அந்த 100 பேர்கிட்டையும் போய் விற்கிறப்போ அங்கிருந்து கிடைக்கக்கூடிய அந்த ரெஸ்பான்ஸ் பாசிட்டிவா இருந்தது, அதே நேரத்துல இவருக்கு கிடைக்கக்கூடிய மார்ஜினும் சிறப்பா இருந்தது அப்படின்னா இவர் கண்டினியூ பண்ணுவார், இல்லை என்றால் பண்ண மாட்டார். இதுதான் பேசிக் பாட்டம் லைன்ல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதனால வந்து ரீசெல்லர் மேல குறை சொல்றது இல்ல. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ரிவ்யூ எடுத்துக்கணும், நம்ம ப்ராடக்ட் எப்படி இருக்கிறது, மக்கள் விரும்பக்கூடிய வகையில இருக்கிறதா, சிறப்பா பிராண்டிங் பண்ணியிருக்கிறோமா, சிறப்பா பேக்கிங் பண்ணியிருக்கிறோமா, இந்த ப்ராடக்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்டா, இப்படின்னு எல்லாமே அனலைஸ் பண்ண பிறகுதான் இந்த ப்ராடக்ட்டுக்கு என்ன மாதிரியான வேல்யூவேஷன் இருக்கிறது, மக்கள் எந்த விதத்துல இதை எடுத்துக்குவாங்க, நம்ம ப்ராடக்ட் டெய்லி தேவைப்படக்கூடிய ப்ராடக்டா இல்ல எப்பாவது தேவைப்படக்கூடிய ப்ராடக்டா அப்படின்னு எல்லாத்தையும் அனலைஸ் பண்ண பிறகுதான் ஒரு ரீசெல்லர் கிட்டையும் நீங்க நிறைய எதிர்பார்க்க முடியும்.
அப்போ ஒரு ரீசெல்லர் நமக்கு கிடைக்கிறாரு அப்படின்னா அவரோட நம்ம ப்ராடக்ட் எடுத்துட்டு வேற பகுதிக்கு எடுத்துட்டு போக போறார். சரிங்க சார், இந்த ரீசெல்லர் எனக்கு எங்க கிடைப்பாங்க அப்படின்னா இன்னைக்கு வந்து சோசியல் மீடியால ஈஸியா Resellers கிடைக்கிறாங்க அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. பல பேர் என்னமோ சார் எங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கவே இல்லையே அப்படின்னு சொல்றதை கேள்விப்படுறோம். உங்களுக்காக, உங்களுக்கு உதவுவதற்காக, உங்களுக்கு தேவைப்படக்கூடிய இந்த ரீசெல்லர்ஸை நாங்க வந்து உருவாக்கி தர இருக்கிறோம். ஆமாங்க, இப்போ நம்முடைய ஈவெண்ட் பாத்தீங்கன்னா வருகின்ற 22 ஞாயிற்றுக்கிழமை காலையில 9 மணிலிருந்து மாலை 5 மணி வரைக்கும் கோவையில ஒரு சந்திப்பை உண்டாக்கி இருக்கிறோம். இந்த சந்திப்புல பாத்தீங்கன்னா பிசினஸ் செய்யக்கூடிய மக்கள் அவங்க தயாரிக்கக்கூடிய ப்ராடக்ட் எப்படி இருக்கும், இந்த ப்ராடக்ட்டுக்கு எங்களுக்கு ரீசெல்லர் தேவைப்படுது, இந்த ப்ராடக்ட்டுக்கு நீங்க எந்த பகுதியிலெல்லாம் போய் நீங்க சேல்ஸ் பண்ண முடியும், எப்படி பண்ணலாம், இது பண்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான ப்ராஃபிட் கிடைக்கும், நீங்க இன்னும் என்னென்ன செய்யலாம் அப்படின்னு பல விஷயங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்ல போறாங்க. அதே நேரத்துல பிசினஸ் செய்யணும் அப்படின்ட்டு ஒரு 60 நம்பர், 40ல இருந்து 60 பேர் அங்க வந்து கலந்துக்குவாங்க. அப்போ இந்த பிசினஸ் செய்யக்கூடிய நண்பர்கள் பேசக்கூடியதை இந்த பிசினஸ் செய்யணும், ரீசெல்லரா மாறணும், ட்ரேடிங் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்கள் இதை எடுத்து அவங்க பகுதியில முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. அப்போ இந்த இரண்டு பேருக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்கிறது நம்முடைய தளம். இந்த தளமானது கடந்த 7 வருடமாக நாங்க சிறப்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த தளத்துல பெனிஃபிட் அடைஞ்சவங்க எல்லாம் அவங்க கொடுத்த அந்த டெஸ்டிமோனி எல்லாம் எங்களுடைய இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் ஃபேஸ்புக்லையும் நாங்க வீடியோவை பதிவு பண்ணியிருக்கோம். அவசியம் போய் பாருங்க. சரி சார், எனக்கு ரீசெல்லர் வேணும், நான் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்கக்கூடிய நண்பர்கள் எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பரை நோட் பண்ணிட்டு ஜஸ்ட் நீங்க கோவை அப்படின்னு டைப் பண்ணுங்க. நாங்க எங்களுடைய ஈவெண்ட்டை பத்தி கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புறோம். ஒன்ஸ் எங்களுடைய ஈவெண்ட் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரிஞ்சு, அப்பா இங்க போகலாமாப்பா, நல்லா இருக்கும் போலயே அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா தாராளமா கலந்துக்குங்க. அப்படி கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்னு நானே சொல்லுவேன். காரணம், நல்ல ப்ராடக்ட்டுக்கு நல்ல சர்வீஸுக்கு மக்கள் என்றுமே ஆதரவு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் நம்ம அதை கரெக்டா போய் சேர்க்கல அப்படின்றதுதான் குறையா இருக்கிறது. அதனால இந்த குறையை தீர்ப்பதற்காக தான் எங்களுடைய நிகழ்ச்சி எல்லாம் நடக்கிறது. அதனால இந்த நிகழ்ச்சி நீங்கள் கலந்து கொண்டு உங்களுடைய ப்ராடக்ட், உங்களுடைய சர்வீஸை மக்களிடத்தில் கொண்டு போகலாம். சரிங்களா? அப்போ எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு நீங்க ஜஸ்ட் கோவை அப்படின்னு டைப் பண்ணுங்க, நாங்க கம்ப்ளீட் டீட்டெயில் அனுப்புறோம். எங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் 7812857633. அப்புறம் என்ன, டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுங்க, எல்லாத்தையும் கேட்டு பாருங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தா தாராளமா கலந்துக்குங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பிஸ்னஸ் செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய, நானும் ஒரு ரீசெல்லரா மாறணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நண்பர்களும் இந்த நிகழ்வுல கலந்துக்க முடியும். அதனால உங்களுக்கான வாய்ப்பும் வேண்டுமென்றால் அவசியம் கலந்துக்கலாம். அப்போ என்ன, வாங்க சந்திப்போம், வளர்ச்சி பெறுவோம்.